இந்த ஒரு சீக்ரெட் மட்டும் தெரிஞ்சால் போதும், இனி எப்போவுமே நம்ம வீட்டு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாழைப்பூவை வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பத்து வாழைப்பூ வாங்கினாலும் பத்து நிமிஷத்தில் சாப்பிடலாமா, அப்படி என்னென்னு தான் செய்ய போகிறோம் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்குல்ல. ஒரு முறை மட்டும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னு நீங்களே நினைப்பீங்க. Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இதை செய்கிறதுக்காக ஒரு வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பூவில் இந்த மாதிரி பூக்களை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். மற்றதை வந்து நீங்கள் கூட்டு வச்சுக்கலாம். நான் இதே மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பூவையுமே எடுத்து வாழைப்பூவில் இந்த மாதிரி நரம்பு இருக்கும், அதை வந்து நம்ம இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா பூக்களையுமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் பிச்சு எடுத்துக்கோங்க. அந்த நரம்போடு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அது கடித்து சாப்பிட முடியாது, டேஸ்ட் வந்து சுத்தமாக நல்லா இருக்காது. அதே நேரத்தில் மென்னும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ எல்லா வாழைப்பூவையுமே நான் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து கருத்து போகாமல் இருக்கணுன்றதுனால கொஞ்சமாக உப்பு, கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து இதை கழுவிடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா வாழைப்பூ வந்து நமக்கு கருத்து போகாது. வாழைப்பூவை பெரும்பாலுமே இந்த மாதிரி செய்யும்போது கலர் மாறாமல் இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த தண்ணி எல்லாத்தையுமே நான் வடித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்து கொஞ்சம் வடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு அரை ஸ்பூன் வரைக்கும் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவு, கடலை மாவு ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த ஆயில் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம பொரிக்கும் போது அதிகமாக ஆயில் குடிக்காத அந்த மசாலா வந்து உதிராமல் இருக்கும். ஸோ அதுக்காகத்தான். தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா நமக்கு அதில் இருக்கக்கூடிய ஈரங்கள்லேயே கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியான அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு பெசரி எடுக்கும்போது இந்த தண்ணியோட அளவே நமக்கு சரியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்றிட வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையுமே இதே போல் நான் வந்து கலந்து வச்சுட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு கலந்து வச்சுருக்கோம் அப்படின்னு. தண்ணி சுத்தமாக இல்லை பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ ஆயில் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். அதிகமான ஆயில் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு ஆயில் இருந்தால் போதும். ஆயில் நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ நமக்கு இதுக்கு தேவையான அளவு நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். அளவுக்கு அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஓரளவுக்கு நமக்கு பொரிக்கக்கூடிய அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு தடவைக்கு எடுத்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை பொரிக்க போட்டதுக்கு அப்புறமா உடனே நீங்கள் கரண்டியை வச்சு கிண்டி விட்டீங்கன்னா அது அவ்வளவுமே மசாலா உதிர்ந்து வந்துடும். அதனால் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் ஒரு சைடு அதை அப்படியே நமக்கு பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்து அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதே போல் ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்து நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கிட்டேன். மிச்சம் இருக்கக்கூடியதையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது கூடவே நல்ல டேஸ்ட்டு தர்ற மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க. சுலபமான செய்முறையில் இந்த வாழைப்பூ பொரியலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேணான்னு சொல்கிறவங்க கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எங்கே கிடைச்சாலும் வாழைப்பூ வாங்கிட்டு வந்து இது மாதிரி செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க.
ரசம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே செட் ஆகும். அது மட்டும் இல்லை, நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட இதை வந்து நம்ம பொரிச்சு கொடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். பாய்.